சோழ நாட்டில் திருக்களையூரிலேங்குளியக்கலையர் சோழ நாட்டில் திருக்களையூரிலே அந்தனர் குலத்தில் தோன்றியவர் சிவபக்தியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கி திருக்கோயிலுக்கு குங்குலியம் அதாவது சாம்பிராணி போல் உள்ள ஒரு பொருள் அதனை தூபமாக இடுவதை ஒரு திருத்தொண்டாக செய்து வந்தார் வறுமை எய்தியது அதனையும் பெருமையாக நினைத்தார் ஆனால் குங்குலியம் இடுவதை தவறாமல் செய்து வந்தார் வறுமை அதிகரித்தது நிலங்களை விற்றார் வீட்டில் உள்ள பொருள்களை விற்றார் பசியினாலே தன்னுடைய மனைவி மக்கள் சுற்றம் எல்லாருமே துன்புற்றார்கள் என்ன செய்வது என்று தெரியவில்லை பசி மிகுந்திருக்கிறார்கள் உணவு கொடுக்க முடியவில்லையே என்ற ஒரு தாய் அன்போடு எந்த பெண்ணும் நினைத்து பாராத ஒரு செய்தியை அந்த அடியாரின் மனைவி தன் திருமாங்கல்யத்தை எடுத்து தன் கணவனிடம் கொடுத்து நெல் வாங்கிக் கொண்டு வாருங்கள் என்று கூறுகிறார் அப்படியே வழியிலே வணிகர் ஒருவர் ஒரு மூட்டை வருகிறார் அவரை நேரே கண்ட எல்லாவற்றையும் மறந்து விடுகிறார் வீட்டை மறந்து விடுகிறார் மனைவியை மறந்து விடுகிறார் குழந்தைகளை மறந்து விடுகிறார் சுற்றுத்தாரை மறந்து விடுகிறார் பசியோடு நிற்கும் தன்னுடைய மக்களின் நினைவும் அடியோடு மறந்து விடுகிறது திருமங்கல்யத்தை அந்த குங்குளியிடம் கொடுத்துவிட்டு குங்குளியத்தை வாங்கிக் கொண்டு ஓடி சென்று கோவிலே சேர்க்கிறார் உலகத்தையும் மக்களையும் மறந்து இறைவனை அன்புடன் வழி செய்கிறார் இல்லத்திலோ மனைவி மக்கள் அனைவரும் பசியால் வருந்தி தூங்கிவிடுகிறார்கள் அந்த நிலையிலே நாயனார் வீடு முழுவதும் பொற்குவியல் நெற்குவியல் செல்வக்குவியல் அனைத்தும் நிரம்புமாறு செய்கிறார் அதனையும் அந்த அம்மையாரின் கனவிலே உரைக்கிறார் ஆண்டவன் அந்த ஆண்டவனின் அருளை நினைத்து வியந்து போற்றி அமுது செய்கிறார் படுத்து உறங்கிய நாயனார் கனவிலே இறைவன் தோன்றுகிறார் நீ உன் இல்லம் சென்று உணவு உண்டு வா என்று ஆணையிடுகிறார் இறைவனின் ஆணைப்படி இல்லம் சென்று செல்வத்தை கண்டு திருவருளை வியந்து நின்றார் திருத்தொண்டர்களுக்கு அமுது கொடுத்து மகிழ்ந்தார் திருப்பதந்தாளில் தடாகை பிராட்டி என்ற அடியார் இருந்தார் தினமும் கோயிலுக்கு சென்று மாலை சாக்குவது வழக்கம் அன்று ஒரு நாள் இறைவனுக்கு மாலை அணிவிக்க செல்லும் பொழுது அவருடைய சேலை தலைப்பு நெகிழ்ந்து விடுகிறது என்ன செய்வது சேலையை பிடிப்பதா அல்லது மாலையை விடுவதா என்று தவித்த பொழுது இறைவன் தன்னுடைய திருமுடி சாய்க்க சிவலிங்க திருமேனியே வளைந்திருக்க இறைவனுக்கு பூசை செய்கிறார் அப்படி வளைந்திருந்த திருமேனியை அரசன் நேர் செய்ய முறையன்றான் முடியவில்லை தன் சேனையை இழுக்க செய்தான் முடியவில்லை வருந்தினான் மன்னன் வருத்தத்தை அறிந்த கலையர் யானும் இளைப்புற்று எய்க்கும் இது பெற வேண்டும் என சிவலிங்கத்திற்கு பூட்டிய கயிற்றை தன் கழுத்திலும் பூட்டி இழுத்தார் அன்பு கயிற்றின் இழுப்புக்கு சிவலிங்கம் நிமிர்ந்தது மன்னனோ நாயனாரை வணங்கி மகிழ்ந்தான் திருஞான சம்பந்தரையும் அப்பர் சுவாமிகளையும் திருக்கட ஊரில் எதிர்கொண்டு அழைத்து வணங்கி மகிழ்கிறார் திருப்பணிகள் பலவும் செய்து சிவபதம் அடைகிறார் குங்குலிய கலைய நாயனார் அந்த நாயனாரின் பொன்னார் பாத கவலங்களை வணங்கி மகிழ்வோம் குங்குலிய கலைய நாயனார் திருப்பனந்தாளிலே சிவலிங்கத் திருமேனி சாய்ந்திருக்கிறது வேந்தன் தன்னுடைய படைகளை யானைப்படையை பூட்டி இழுக்க அதற்கெல்லாம் நேர்படாத நிலையிலே விளைப்புற்றமை அறிந்து வருந்திய குங்குரிய கலையர் யானும் இவ்விளை புற்று இது வர வேண்டும் என்று சிவலிங்க திருமேனியோடு பொருந்திய கயிற்றை தம் கழுத்திலே பூட்டி இழுத்து சிவலிங்க திருமேனியை நிமித்தச் செய்தல் அடியார்க்கும் அடியே